ஏண்டா சூகி சுமோட்டோவில் வேலை செய்கிற என் தம்பி தங்கச்சியிலுக்கு நான் வேலை கொடுத்தா செய்ய மாட்டாள்கள் நோ நோக சூகி சுமோட்டோ ஸ்டாப்பிட் ஊபர் ஓலோ ஸ்டாப்பிட் நீ என்ன பண்ண நானே நடத்துவேன் ஊழா குறிஞ்சி அங்காடி வச்சுட்டேன் முல்லை அங்காடி வச்சுட்டேன் என்ன முல்லை அங்காடி ஆடு மாட்டில் இருந்து வர்ற எல்லாம் பால் நெய் தயிரு மோர் நான் வச்சிருக்கேன் பண்ணை பாலாடை கட்டி எல்லாம் வச்சிருப்பேன் அப்புறம் குறிஞ்சி அங்காடி முள்ளை எங்காடி மருதம் எங்காடி வச்சிருவேன் என்ன வேணும் குதிராவளி வருமா கம்பு வேணுமா தினை வேணுமா சாமை வேணுமா அரிசி செவ்வரிசி வேணுமா என்ன வேணும் என்ன வேணும் வேணுமா குதிராளி சம்பா எல்லாம் வச்சிருப்பேன் உனக்கு சோம்பேரியா வீட்டுல இருக்கிறியா அடுத்து சொல்லு அடுத்த நோடைய நான் தருவேன் தருவேன் யார் கொடுப்பா இந்த சுதீஷ் மாட்டோம் சிரிக்காத நான் சத்தியமா செய்வேன்டா எந்த நாள்ல இருந்து பேசுற பேசுறா சம்பளத்துக்கு சண்டை ஓட்டவன் அல்ல எங்க மாவீரர்கள் சத்தியத்திற்கு சண்டை ஓட்டவன் கூலிக்கு சண்டை இட்டவர்கள் அல்ல கொண்ட கொள்கைக்கு சண்டை இட்டவர்கள் கொண்ட கொள்கை என்ன கொள்கை அடிமை வாழ்வின் உரிமை சாவு உயிர் உன்னதமானது உயிரினும் மேலானது உரிமை சீமான் தன் உயிரை இழக்கலாம் தனிப்பட்ட அவனுக்கும் அவன் குடும்பத்திற்குமான இழப்பு ஆனால் உரிமையை இழந்தால் தமிழ் பேரினத்திற்கான இழப்பு வயிறு கம் முடிச்சிடும் வயிறு முடிச்சிடும் வேலை பசி கிடையாது பசியே கிடையாது பசுஞ்சோலை பள்ளிகள் பசுஞ்சோலை சாலைகள் தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கனவுடா எல்லாம் இந்த பெருமகன் கண்ட கனவுடா அடுத்து என்ன வயிறு வந்துருச்சு அப்புறம் உயிர் உயிர் என்ன மருத்துவம் இந்த நாட்டின் முதலமைச்சருக்கு நாட்டின் பிரதம அமைச்சருக்கு முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடை கோடி மகனுக்கும் கிடைக்கும் அதான்டா சரியான ஜனநாயகம் தனியார் மருத்துவமனை அப்பலோ காவிரி ராமச்சந்திரா வாமோதுவோ இந்த ராஜீவ் காந்தி பெயர் நீக்கம் இது வெகுநாள் மான தமிழ் மக்களின் இயக்கம் அதனால் பெயர் தூக்கம் உனக்கு தலைவன் என் இனத்தை கொண்ட வரலாற்று பகைவன் காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன் என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு துளை என்ற பகைவன் பாரதிய ஜனதா மனித குலப்பகைவன் மனித குலப்பகைவன் என்னை காவியை போட்டு சங்கியாக்க ஏய் நீ என்ன உடை போட்டாலும் நல்லா இருக்கும் காவி நாட் ஃபார் மை மை செல்ஃப் IT'S VERY BAD, வெரி பேட் வெரி அட்லி ஐ ஹெய்ட் இட் யாருக்கு அலைஞ்சிட்டு பேக்கப் பண்ணது என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னடி விடுறா பிக்காலி ஏ போட எல்லாவரையும் அடக்கிட்டு நிக்க வேண்டியிருக்க நாலு அப்படி மீட்டு அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான் இவன் பேக்கப் பண்றான் அவன் முடிவு பண்ணிட்டு நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும் எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை ஆனா என்ன நடந்தது அவனா ஒரு யுகத்துல பேசுவான் இப்ப நானும் ரஜினிகாந்த் ரெண்டே கால் மன்னர என்ன தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு என்ன உங்க வீட்டுல குத்தா கல்யாணமா புத்தகம் வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் கூட நான் அவரு நின்று ஒரே ஒரு தடவை ஏன் திரிதா அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு ஸ்டாரு எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகள் பல்லாயிரக்கணக்கான பண விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன் எட்டு இல்லைன்னா வந்திருக்கும் விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான் நான் இல்லைனா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வரை என் பட இருக்கிறவரை கட்டிடுறான் நீ பாத்து கட்டிடுவான் வாய்ப்பில்ல ராஜா ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ வெரி ராங் ஒன்னும் பண்ண முடியும் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன அடுத்து என்ன செய்வாய் சீமான் மருத்துவம் உலக தரத்திற்கு மருத்துவம் ஆக சிறந்த மருத்துவர்கள் நம் இன முன்னோர்கள் நம் இனத்துல இருக்கிறாங்க தரத்தை கூட்டுவேன் தனியார் மருத்துவமனைக்கு போனா செத்து போயிடுவோம் அரசு மருத்துவமனைக்கு போனா தான் பிழைக்க முடியுங்கிற நிலையை உருவாக்குவேன் நான் விளையாட்டுக்கு சொல்றேன் இவன் என்ன தெரியுமா சொல்லுவான் அந்தாலும் ஏதோ சும்மா பேசுவாருங்க ஜாலியா பேசுவாப்ல அது சாத்தியம் இல்லாத சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவனுக்கு பேர் தான்டா புரட்சியாளன் நாங்கள் சாதாரணமானவர்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் ஏன் கனவுகளுக்கு பதிலாக அறிவிகளையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் சிறந்த மருத்துவம் ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரை மருத்துவம் தொண்ணூறு வயது ஆத்தா சாகம் அவள் உன் தாயில தமிழ் தேசிய தாய் அவளுக்கு மருத்துவம் அடுத்து என்னடா அறிவு கல்வி ஆக சிறந்த கல்வி உலகத்தரத்திற்கு உலகத்திலே தலை சிறந்த நாடு தென்கொரியா அந்த தென்கொரியாவை தாண்டி கால்வியின் தரத்தை உயர்த்திற தென் தென்கொரியா ஜப்பான் சிங்கப்பூர் ஹாங்காங் பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி அன்னை தமிழ்நாடு நிற்கும் தனியார் பள்ளிகள் கல்லீரிகளோடு சண்டை எந்த பள்ளியில் படித்தால் தரம் உயர்வு வா அரசு பள்ளி கல்லூரியில் படித்தவனுக்கு தமிழ்நாட்டு அரசின் வேலையில் முன்னுரிமை இதெல்லாம் நடக்குமாங்க நடக்கும் நடக்கும் விண்வெளியில பரப்பும் நினைச்சியா கப்பலில் மிதப்பம் நினைச்சியா கைபேசியில் அமெரிக்காவுக்கு அடுத்த நொடி பேசுவோம் நினைச்சியா எது ஒன்றும் சாத்தியத்தில் இருந்து பிறந்ததில்லை தேவையில் இருந்தான் பிறக்கிறது தேவையே கண்டுபிடிப்பின் தாய் டிமாண்ட் இஸ் த மதர் ஆஃப் இன்வென்ஷன் கண்டுபிடிப்பின் தாய் இந்த அரசியல் தேவையா தேவை இல்லையா அதான் உயிரை காத்துட்டேன் அறிவை கொடுத்துட்ட கல்வி ஏழை கொன்று பணக்காரனு கொன்று இல்லை எல்லாருக்கும் சரியான சமமான கல்வி எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும் எதுல வேளாண்மை இல்லை பில்கேட்ஸ் சொல்றான் ரெண்டு விளை அவன் வேளாண்மை செய்ய்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் எப்படி நீ இதுல செய்யற சாப்ட்வேர் மென்பொருள் தொழில வல்லுநராக இருக்கிற மேதையா இருக்கிற பெரிய பணக்காரன் எப்படி இது இதுக்கு வர அப்படின்னா அங்குதான் பொருளாதாரம் இருக்கு அங்குதான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறான் ஒரு கிலோ தக்காளி அறநூறு ரூபாய் குதிச்சிய நான் வேளாண்மை நாட்டுக்கோழி கறி அறுநூத்தி ஐம்பது ரூபா நான் வந்தா நாட்டுக்கோழி முட்டை பண்ண நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர் எழுநூறு ஏக்கர் முன்னூறு ஏக்கர் நான் நாட்டுக்கோழி ஏன் என் பிள்ளைகள் வரும்போது பள்ளிக்கூடத்தில் அங்கே பால் அரை லிட்டர் ரெண்டு முட்டை குடிச்சிட்டு போக வேண்டியதான் தொட்டா தூக்கி வீசிடுவாங்க முடிஞ்சா படி ஏன் படித்தவன் படிக்காதவன் அரவனுக்கு அரசு வேலை இனி படிக்காதவனே இல்லை அந்த நிலையை உருவாக்குவது எங்க அடுத்த வேலை இதுக்கு பேர் என்ன பாலிசி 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 புரோ பாலிசி ஆணுக்கு பெண் சமம் இல்லை ஆணும் பெண்ணும் சமம் பெண்ணிய உரிமை பேசுவார்கள் பெரியாரின் பிள்ளைகள் நிலைநாட்டுவார்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் சமூக நீதி வெற்று வார்த்தை செயல்படுத்துவார்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் பதினாறுல இருபத்தி ரெண்டு தொகுதி தொகுதி இருபத்தி ஒன்னு பதினாறு தொகுதி தொகுதி ஆதி தொல்குடிகள் மருத்துவ குலம் வெளுக்கிற வன்னார் குயவர் தச்சர் எல்லாருக்கும் ஆதி பழங்குடி தாய்க்குடி குறவர்குடிக்கு தேர்தலில் நீக்க பொது தொகுதியில இடம் கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி விமர்சகர்கள் இந்த கருத்தாக்கிகள் பேசல நாம பேச வேண்டியது இருக்கு பேசல இந்த தேர்தலையும் கொடுக்கிறோம் பொது தொகுதியில் ஆனால் நாங்கள் சமூக நீதி திமுக அது சமூக நீதி இருக்கு சமுகால நீதி கூட கிடையாது எங்கிட்டு இருக்கு சாதி வாரி ஏன் நம்ம சாதி எண்ணிக்கை தெரிஞ்சிடும் அவ்வளவுதான் சமூக நீதி நிலைநாட்டுவார்கள் யார் ஆனமுத்துவின் பிள்ளைகள் அவன் பேரன்கள் பிரபாகரனின் வாரிசுகள் அவன் தான் நிலைநாட்டுவான் கல்வி கொடுத்தாச்சு அதுக்கப்புறம் நிலமும் வேலை வாய்ப்பு தானே கல்வி அதுக்கப்புறம் என்ன அறிவு அறிவு வந்துருச்சு அறிவு கல்வி கொடுத்துட்டோம் அடுத்து என்ன பயன் என்ன பயன் வேலை வாய்ப்பு எப்படி வேலை வாய்ப்பு நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலை வாய்ப்பு வளர்ச்சி இதான் நம்ம கொள்கை நல்லா உள்வாங்கிட்டியா நீர் வயிறு உயிரு அறிவு பயன் வளர்ச்சி வேகமா சொல்லணும் எழுதி வச்சு படிக்க துண்டிச்சிட்டு மாதிரி புரியுதா கொள்கை என்பது உடன் பிறந்தவனே குருதியில் ஓடணும் ரத்த அணுக்களில் ஒவ்வொரு செல்லிலும் ஊறி இருக்கணும் இருந்து வரக்கூடாது உள்ளத்திலிருந்து கொதித்து கொதித்து குதித்து குதித்து வரணும்டா அதான்டா கொள்கை